ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Priya's Adupangarai. இன்றைக்கி ஒரு வீக்கெண்ட் தான். மார்னிங் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் தான் எழுந்து வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு குட்டியாக ஒரு கோலம் போட்டாச்சு. காலைல டீலாம் குடித்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் ஒரு சிம்பிளான ஒரு kurma வும் தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு வெங்காயத்தை கொஞ்சம் க்யூப்ஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன பீஸ் அளவு இஞ்சி கட் பண்ணிக்கலாம், சின்ன சின்னதாக. அதுக்கடுத்து காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு தக்காளி கட் பண்ணிக்கலாம். எல்லாமே க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நாலு கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு பத்து சின்ன சைஸ் அளவு பூண்டு, கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒரு ஆறு ஏழு போதும். இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துட்டேன். இப்போ கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடேறினதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறினதுக்கப்புறமா சோம்பு, ஜீரகம், மிளகு போட்டு தாளிச்சிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு சேர்த்து வதக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ அது கூட ஒரு கால் கப் அளவு தேங்காவும் ஒரு ஆறுலேருந்து ஏழு பாதாம் பருப்பும் சேர்த்து தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறினதுக்கப்புறமா பிரிஞ்சி இலை தாளிச்சிக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் பட்டை. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம அரைக்கக்குள்ளே தக்காளி சேர்க்கலை, இப்போ அதனால் வெறும்னே தக்காளியை வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வதக்கிக்கிட்டு இருக்க இந்த கேப்பில் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க.
வதங்கக்குள்ளேயே கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து வதக்கிக்கோங்க. புதினா சேர்த்து வதக்கக்குள்ளே இந்த kurmaல ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கியிருக்கும். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. வதக்கக்குள்ளே கொஞ்சம் அப்படியே மேஷ் பண்ணுற மாதிரி வதக்குங்க, தக்காளியை நசுக்கி விட்டு. இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அரைக்கக்குள்ளே பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம், மிளகும் சேர்த்துருக்கோம் காரத்துக்கு. ஸோ அதனால் கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும், தூள் வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து கொதிச்சா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இப்போ நம்ம சுட சுட மொறு மொறு தோசையோட ஒரு சூப்பரான சிம்பிளான kurmaவோட சர்வ் பண்ணியாச்சு. இந்த kuruma ரெசிபியை மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பாய்.